சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தொழில் சார்ந்த ஒரு கேள்வி சார். இப்போ தொழில் பார்க்கணுன்னா பத்தாம் பாவ கொடுப்பினை நல்லா இருக்கான்னு முதல்ல பார்க்குறோம்.
உலகத்தில் உள்ள அனைத்து தொழில்களும் பத்தாம் பாவம்.
ஆமாம்,
எந்த துறைன்னு கேள்வி கேட்டு பதில் சொல்ல போகிறோம்.
அதுதான் சார் இப்போ அந்த கேள்வி தான் கேட்குறேன்.
சொல்லுங்கள். அங்கே
இந்த பத்தாம் பாவ கொடுப்பனையை பார்த்துட்டு என்ன தொழில் கேட்கும்போது உங்கள் ஜாதகத்தையே எடுத்துப்போம். அஞ்சாம் பாவம் பத்தாம் பாவம் தொடர்பு கொள்வது ஜோதிட தொழில். காலச்சக்கரத்துக்கு பார்த்தாலும் உங்களுக்கு அஞ்சாம் பாவம்ன்றது பத்தாம் பாவம் காட்டுது. ஒரு சிலருக்கு இது மாதிரி ரேராக அமைஞ்சிருது. இது ரெண்டு விதமாக மாறி மாறி இருக்கும்ல சிலருக்கு. அதில் எப்படி சார் நம்ம துல்லியம்?
ரெண்டும் மாறும்போது சில கரப்ஷன் இருக்கும், உள்ள சில பிரச்சனையெல்லாம் வரும்.
ஆ ஓ
இதுக்கு சுமுத்தாக இருக்கிறதுனால எனக்கு லாங் டைம் அது ப்ராசஸாக கரெக்டாக ஓடிடுச்சு.
ஆ இதில் நம்ம எப்போ ஒருத்தர் கேட்குறாங்களே என்ன தொழில் பண்ணலான்னு, அது எப்படி சார் இது?
என்ன தொழில் பண்ணலான்னு நம்ம எடுக்கிறதுக்கு கடவுள் கிடையாது.
ஆ
பன்னெண்டு பாவத்தில் எந்த சம்மந்தமான கேள்வி கேட்குறாருன்னு முதல் தெரிஞ்சாதே நம்மளுடைய திசா பற்றி அதற்கு சாதகமாக இருக்கும் பாதகமாக இருக்கும்னு சொல்ல முடியும்.
ம் சாதகமாக இருக்கா பாருங்க.
மதுரையில் ஒரு கார்பரேஷனில் வேலை பார்க்குறவர். அவர் தான் பொதுஜன தொடர்புடையவர். அவர் தான் மக்கள்கிட்ட வந்து பேசக்கூடியவர். அவர் என்னுடைய கிளைண்ட். அவருக்கு ரெண்டாயிரம் பத்து திசா பற்றி ஓடிக்கிட்டு இருக்கு. சார் சூப்பராக இருக்குது சார் இப்போ ஓடுற புத்தி அப்படின்னு சொல்கிறேன். பாஸ்கரன் ஒரே பிரச்சனையாக இருக்குது, நான் வேலையை ரிசைன் பண்ணலாமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறார்.
ம்
ஏன் சொன்னார்? பப்ளிக் ரிலேஷன்ஷிப்புங்கிறது ஏழாம் வீடு இல்லை.
ஆ அதுதான் எட்டு பன்னெண்டு எட்டு பன்னெண்டு
இவருக்கு வந்து தசா பற்றி ரெண்டு ஆறு பத்தை காட்டுது. அப்போ ஏழாம் வீட்டுக்கு அது நாலு எட்டு பன்னெண்டுல.
எட்டு பன்னெண்டு
அப்போ இவர் நிம்மதியாக வேலை பார்க்க விடுவாங்களா?
அவர் இருக்கிற பாவம்.
பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அப்போ நம்ம அந்த துறையை நம்ம தெரியாமல் சொல்கிறது தப்பு. நீங்கள் ஒரு பலசர கடைக்கு போய் பொருள் வேணும்னா எந்த பொருளை எடுத்து தருவேன்? எனக்கு உப்பு வேணும், புளி வேணும், சோப்பு வேணும்னு கேட்டால் தானே எடுத்து தர முடியும்.
நம்மளுக்கு வேணும் அது. ம்
கடையவே தூக்கி கையில் கொடுக்க முடியுமா உங்களுக்கு? அப்போ நம்ம கேள்வியை அறியாமல் நம்ம பதில் சொல் கேள்வியை கா காட்டாட்டினாவே சம்பவம் நடக்காதுன்னு சொல்கிறோம். அப்புறம் அந்த ரூலை விட்டு விட்டு நீங்கள் போய் கேள்வி கேட்காம பதில் சொல்லணும்னு நினச்சா முடியுமா?
உதாரண ஜாதகங்கள்ல பார்த்தீங்கன்னா, பயணம் எப்போது ஆரம் ஆரம்பமாகும், எப்போது முடியும்னு வந்து கேள்வி கேட்டிருந்தீங்க. அந்த ஜாதகத்தை வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாள் வந்து நீங்கள் என்னோட போன விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. இப்போ என்னோட கேள்வி கேட்டிங்கன்னா, அந்த ஜாதகம் அந்த ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் வேலை செய்யுமா? இல்லை வந்து அதை கண்டினியூ பண்ணி மறுபடியும் ஒரு மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள், இல்லை ஒரு வருஷத்துக்கெல்லாம் சா பார்க்க?
அந்த அந்த ப்ராசஸ் எப்போ முடியுதோ அது வரைக்கும் அந்த சார்ட்டு ஒர்க் அவுட் ஆகும். இப்போ ஒருத்தர் வந்து குழந்தை உண்டா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. அஞ்சு வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறக்கும் அப்படின்னா அது வரைக்கும் அந்த சார்ட்டு வேலை செய்யணும்ல.
அதுபோல தான் இதுவும். இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நடக்கிற நிகழ்ச்சியை ஒரு த வருஷ கணக்காக இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை மணிக்கணக்கில் அதே தசாபுத்தியை அங்கே யூஸ் பண்ணுறோம். இதே ஒரு குழந்தை உண்டான்னு கேள்வி கேட்கும்போது அங்கே வருஷ மாதத்தில் தசாபுத்தியை யூஸ் பண்ணுவோம். இந்த ரெண்டுக்கும் தசாபுத்தி அப்ளிகேஷன் தான் வேறைய வெளியே, மற்றபடி ரெண்டும் ஒரே ரூல் தான்.
சார், இப்போ வந்து ஒரு ஒரு ஒருத்தரோட ஆயுள் பற்றி கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுக்கங்களேன். அவர் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமில் இருக்கார். அவர் வந்து நம்ம வந்து இவர் இறந்து போயிடுவார் அப்படின்ற ஒரு நம்ம யோசித்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியில் திடீர்னு பொழைச்சிடுறாரு. இப்போ அந்த மாதிரி ஜாதகங்களும் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது?
இதே மாதிரி என்னுடைய லைஃப்பில் என்னுடைய ஸ்டூடெண்ட் மனோகரன் சொல்லி லாயர் ஒருத்தர் இருக்கார். அவர் அவரும் ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜி பார்க்குறவர் தான். அவருடைய குருநாதர்கிட்ட நண்பர்கள்ட்ட எல்லாம் எங்கள் அப்பாவனுடைய ஆயிலை பற்றி கேட்குறக்காண்டி வந்தேன்னு சொல்லி ஒரு பிரச்சனை கேட்டு இன்னும் ஒரு வாரம் பத்து நாளில் செத்து போவார்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கடைசியாக என்னைய வந்து பார்க்குறாரு. பாஸ், இந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப முடியாமல் இருக்குது, அநேகமாக இன்றைக்கி நாளைக்கு இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, டாக்டர்னு சொல்லிட்டாரு, ஜோதிடத்தை ஜோதிடர்களே எல்லோரும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொன்ன நேரத்தில் நான் ஆர்டி போடுறேன், லக்ன சப்ளாடு ஃபைவ் நைன் காட்டுது. என்ன மனோகர், நீங்கள் சாக போகிறான்னு சொல்லிக்கிட்டு அவர் நல்லா இருக்காருன்னு காட்டிக்கிட்டு இருக்கார், போங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சிறு நக்கல் அடிச்சுட்டு இன்றைக்கி நாளைக்கு செத்துருவாருன்னு நான் என் சொந்தக்காரர்கிட்ட பூரா சொல்லிட்டேன், எல்லாம் வீட்டில் வந்து குமிஞ்சிட்டாங்க அப்படின்னா. சரின்னு நானும் பத்தோட பதினொன்னா போய் அங்கே போய் நிற்கிறேன். முதல் நாள் மதியம் ரெண்டு மணிக்கு போன ஆள் மறுநாள் சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நான் அங்கே இருந்தேன், சாகலை. சரி மனோகர், நான் தகவல் சொல்லுங்கள், நான் அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு நானும் சிரிச்சுக்கிட்டே வந்துட்டேன். வந்தால் ஒரு வாரம் ஆச்சு, ஆள் சாகலை. கடைசியில் நம்ம சாட்டுப்படி பார்த்தா பொசுக்குன்னு எந்திரிச்சு மனுஷன் உட்காந்துட்டார். அங்கே ஃபைவ் நைன் வேலை செஞ்சதுனால அவருக்கு நோய் இல்லை, மரணம் இல்லை அப்படிங்கிறத காட்டுது. அதுக்கப்புறம் ஒம்பது வருஷம் கழிச்சு அவர் செத்தார்.
அதே சார்ட் வந்து இண்டிகேட் பண்ணியிருக்கோம்ல சார்.
அங்கே இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு காட்டிடுச்சு, அதனால அவருக்கு பிரச்சனை இல்லை. அந்த திசாபுத்தி முடிஞ்சோடனே அடுத்த திசாபுத்தி வரும்ல, அப்போ வரும்போது அவர் கை வைக்க தானே செய்யும். நதி வளைவது தெரியும், விதி வளைவது தெரியாது. அது ஜோசியனுக்கு மட்டும்தான் அது தெரியும், விதி வளையிறது எப்படி வளையுது.
மேரேஜுக்கு முன்னாடி ஒரு பெண்ணோட சாரி பிசிக்கலாக கான்டாக்ட் இருக்காருன்னு வைங்க சார். சப்போஸ் ஒரு மேரேஜ்னு வரும்போது இப்போ ஏழாம் பாவத்தை தான் எடுக்கணுமா எப்படி சார் அது?
ஆமாம், சட்டப்படியான திருமணம் பெரியோர்களால் பேசி முடிக்கிறது வந்து ஏழாம் பாவம் தான்.
ஏ- திருமணம் எப்போன்னு கேட்க சரி, ஆ.
யாருக்கும் தெரியாமல் மறைமுகமாக செய்கிறது இல்லீகல்.
சரி.
தான் தோன்றித்தனமாக தேர்வு செய்கிறது லவ் அஞ்சாம் பாவம். அவங்களுக்கு தேவை இளமை, கவர்ச்சி, அழகு தான். அதை தான் மைண்டில் வச்சுட்டு பார்ப்பாங்க. அதுக்கு பிறகு என்ன ஏழரை ஆக போகுது, பதினொன்றரை ஆக போகுதுன்னு அவங்க அதெல்லாம் நினைக்கிறதே கிடையாது. வந்த ஒரு பாடு தான் எல்லாமே பிரச்சனை தெரியும் உங்களுக்கு.
ஏழரை பதினொன்றரை.
பொண்ணு பையனுக்கு பிடிச்சது மாதிரி எல்லா விஷயத்தையும் பில்டப் பண்ணி சொல்லுவாள். பையன் பொண்ணுக்கிட்ட பிடிச்சது மாதிரி பில்டப் பண்ணுவான். ரெண்டு பேர் அவசியம் கல்யாணத்துக்கு பிறகுதான் தெரியும் யார் என்ன சொன்னாங்க, உண்மையை சொன்னாங்க, பொய் சொன்னாங்க.
ஒருத்தருக்கு ஜாதகமே இல்லை. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கேள்வி கேட்குறாரு. நான் வந்து இன்றைக்கி வந்து ஊர் போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதே ஜாதகத்தை வச்சு அவர் லைஃப் கொடுக்குற எல்லா வியூ பயணத்துக்கும் அதை யூஸ் பண்ணலாமா? இல்லை.
ஒருவர் ஒரு கேள்வியை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு கேள்வி கேட்டாருன்னா அந்த ஆர்பி அந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும். பலதரப்பட்ட கேள்வியை உள்ளடக்கி எனக்கு இத்தனை கேள்வி இருக்குது, இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதே ஒரு பிரச்சனை சார்ட்டு போட்டு அந்த அனைத்து கேள்விக்கும் பதில் சொல்லலாம். நான் வந்து இது தொண்ணூற்றி அஞ்சு அஞ்சில் வந்து ஒரு ரிட்டையர்ட் தாசில்தார் இருக்கக்கூடிய மகனுக்கு வந்து மேரேஜ் விஷயமாக நான் குறித்து கொடுத்துருந்தேன். அவர் எப்படி வந்தாருன்னா, எங்கள் அப்பா அவர்கிட்ட வேலை பார்த்தார். அவர் பையன் கல்யாணத்துக்காண்டி மேரேஜுக்கு புலம்பியிருக்கார். என்ன கிருஷ்ணா, நானும் பார்க்குறேன் அஞ்சு வருஷமாக உனக்கு மேரேஜே ஃபிக்ஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொன்ன உடனே என்ன செஞ்சிட்டாரு அந்த ரிட்டையர்டு தாசில்தார், உங்கள் பையன் எங்கே இருக்கார் என்ன ஏதுன்னு சொல்லி விவரம் கேட்டுட்டு ஃபோனே பண்ணாமல் நேராக கிளம்பி வந்துட்டார். மதுரையில் அண்ணா நகரில் இருக்கார். அவர் சொந்த வீடு, பையன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், நல்லா சம்பாத்தியம். அவர் வந்து என்கிட்ட கேள்வி கேட்டு ஜாதகத்தை கொடுக்குற விவரத்தை சொல்லிவிட்டு அவரை பார்த்தோன்னே நான் எந்திரிச்சு விஷ் பண்ணிட்டேன். ஏன்னா எங்கள் அப்பா அவர்கிட்ட வேலை பார்த்தது எனக்கு தெரியும் சிறு வயசில். அப்போ என்னை எப்படிப்பா உனக்கு தெரியும் அப்படின்னு, நீங்கள் தாலுகா தாசில்தாராக வந்து வேலை பார்த்தீங்களா உத்தமாலயத்தில், நான் இன்னாருடைய பையன் அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் அப்பா சொல்லி அப்பா நானே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி என் பையனுக்கு மேரேஜ் விஷயமாக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் விவரங்கள்லாம் எடுத்து ஜாதகத்தை போட்டு ப்ரிடிக்ஷன் கொடுத்து எழுதி கொடுத்துட்டேன். அப்படியே நான் கொடுத்த டயத்தில் கொடுத்த விவரங்கள் பூரா அப்படியே இருந்துச்சு. அந்த கல்யாணத்துக்கு மற்ற தாசில்தார்கள் இருக்காங்க இல்லையா, ரிட்டையர் ஆனவங்க, அவங்க அந்த கல்யாணத்துக்கு அவர் பையன் கல்யாணத்துக்கு போகிறாங்க. போன இடத்துல என் ஏரியாவுக்கு பக்கத்துலேயே சொக்கலிங்க நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே ஒரு தாசில்தார் இருக்கிறார், ரிட்டையர் ஆனவர். அவரை நான் பார்த்ததே கிடையாது என் ஏரியாவில்.
அவர்கிட்ட அவர் இது மாதிரி கிருஷ்ணன் பையன் தாப்பா மேரேஜ் பையன் மேரேஜுக்கு குறிச்சு கொடுத்தேன் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அப்படியான்னு சொல்லிட்டு அவர் கேட்டுட்டு நம்ம ஏரியாவில் இருந்துட்டு நம்ம தெரியாமல் இருக்குமே சொல்லிட்டு அவர் சொல்லாமல் கொள்ளாமல் வந்து கடைக்குள்ளே உள்ளே நுழையிறாரு. எந்திரிச்சு விஷ் பண்ணி வாங்க சார் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறேன். ஆனால் பேர் யாபத்தில் இல்லை. என்ன உனக்கு எப்படிப்பா தெரியும் அப்படின்னு, நான் அந்த மாதிரி கிருஷ்ணன் பையன் நான் தாலுகா ஆஃபீஸில் உங்களை பார்த்துருக்கேன், தாசில்தார் காலாத்தியில் அப்படின்னு. அவரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு உட்கார்ந்தார். அவர் பையனுக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். பிரசனம் போட்டு எப்போ நிச்சயார்த்தம் நடக்கும், எப்போ மேரேஜ் நடக்கும், எப்போ கன்சீவ் ஆகும், எப்போ டெலிவரி ஆகும், எப்போ டைவர்ஸ் ஆகும், எப்போ ரெண்டாவது திருமணம் முடியும் அப்படின்னு பதினோரு வருஷத்துக்கு ப்ரொடிக்ஷன் எழுதி கொடுத்தேன். நிச்சயார்த்தம் ஆனவுடனே அங்கேருந்து வரும்போது அவ்வளோ பெரிய மனுஷன் எனக்கு ஒரு காஃபியை வாங்கிட்டு தான் மேலே ஏறுவார். இந்தா பாஸ்கரா மொதல் காஃபியை குடி அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதி கொடுத்த பேப்பரை வச்சுட்டு பாஸ்கர் கூறின முதல் விஷயம் நடந்து விட்டதுன்னு டிக் பண்ணிட்டு போயிடுவார். அடுத்து ரெண்டாவது விஷயம் நடந்த உடனே அதே மாதிரி காப்பி வாங்கி கொடுத்துட்டு ரெண்டாவது விஷயம் நடந்துச்சுன்னு பதினோரு வருஷம் இப்படி ஒவ்வொரு விஷயமா டைவர்ஸ் ஆகிறது வரைக்கும் எல்லாமே நடந்துருச்சு நடந்துச்சுன்னு நோட் பண்ணிட்டு போவார். அப்போ ஒரு திருமணம் மட்டுமா பதில் சொல்லிச்சு, அந்த திருமண வாழ்க்கையின் பயணத்தையே அது காட்டிடுச்சு இல்லையா? பதினோரு வருஷம் அந்த சார்ட்டு வேலை செஞ்சிருக்குல்ல. இதே போல தான் ஒவ்வொரு கேள்விக்கும் தகுந்த மாதிரி அந்த சார்ட்டு அந்த விடை கொடுக்கும். அதை புரிஞ்சு நம்ம சொல்லணும். திருமண விஷயந்தான் அப்போ கேட்டார். திருமணம் சார்ந்த விஷயம், திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை எடுத்து கொடுத்தேன் பதினோரு வருஷத்துக்கு.
இது குழந்தை பிறப்பு டைவர்ஸ் வரைக்கும் அது அதே ஒரு
டைவர்ஸ் வரைக்கும் எடுத்து கொடுத்தேன். அதே மாதிரி டைவர்ஸ் ஆயிடுச்சு. அந்த காலத்தில் ஒரு வந்து வெறித்தனமாக நான் ஜோசியம் சொல்லுவேன். அப்படி சொல்லும்போது நிறையா பேர்த்துக்கு பல வருடங்களுக்கு முன்கூட்டி ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்கேன். சென்னையிலே ஏகப்பட்ட ஜாதகம். ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டில் சென்னைக்கு வந்தப்போ ஒரு இன்ஜினியரிங் கம்பெனி வச்சுருக்கார். அவர் அப்போ நல்ல கோடீஸ்வரன். அவர் வந்து ஜாதகம் சனி தசை சனி புத்தியில் வந்து பார்க்குறாரு. இந்த சனி தசை சனி புத்தியில் என்ன செய்யும், கேது புதன் புத்தி என்ன செய்யணும், ஒம்பது புத்திக்கும் எழுதி ப்ரொடிக்ஷன் கொடுத்துருந்தேன், எழுத்து பூர்வமாக கொடுத்துருந்தேன். அதை பழைய ஆஃபீஸில் இருக்கும்போது நம்ம ஸ்டூடெண்ட்டு கூட யாரோ ஜெராக்ஸ் எடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஜாதகம் எடுத்துக்கல, மையசுகெல்லாம் வச்சுருக்காங்க.
நான் இல்லை சார், அவங்க வச்சுருப்பாங்க.
அந்த ஜாதகம்லாம் எடுத்து அன்னைக்கு பார்ட்டி வந்து கரெக்டாக புதன் திசை அடுத்த வாரம் ஆரம்பிக்குது, இன்றைக்கி வந்து என்னை தேடி பிடிச்சி வர்றாரு. ஐயா நீங்கள் சொன்ன எல்லாம் அனைத்துமே நடந்து விட்டது, அடுத்து எனக்கு புதன் திசை என்ன செய்யும்னு சொல்லி கேட்கறக்காண்டி வந்தார். வந்து அவ்வளவு சந்தோஷமாக வந்து என்னை பார்த்து பேசிட்டு போகிறார். அவ்வளோ அக்யூரஸியாக ப்ரெடிக்ஷன் நடந்தது. அப்போ நம்ம தசாபதியை கரெக்டாக முறையாக கையாண்டோம்னா அது தெளிவான உங்களுக்கு பலனை சொல்லும்.
சார், காலச்சக்கரத்தில் நம்ம வந்து மிதுன லக்னத்துக்கு ஆரம்பம், காலச்சக்கரத்துக்கு எட்டாக இருக்கும்போது அதன் ரீதியாக நோயையும் சொல்லுவோம், வேலைகளையும் சொல்லுவோம் சார். அது வந்து சில பேருக்கு நடக்குது. நடக்காத ஜாதகத்துக்கு எதனால் நடக்கலை சார்? அதோட தசாபுத்தி கருத்து.
சந்திரன் எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கான் தசாபுத்தியை பாரு.
Okay sir.
அவருக்கு கன்னியில் துலாத்தில் இருந்து சந்திரன் நகண்டு போனார்னா அதெல்லாம் அந்த தசாபுத்தியில் நடந்துடும்.
Okay sir.
இந்த விருச்சகத்தை கடக்காத வேறு பாதையில் போய் சந்திரன் போயிட்டு இருந்தால் அது நடக்காது. சந்திரன் தானே அந்த தசாபுத்தி ரீதியாக ஒரு நிகழ்வை நடத்துது.
ஆமாம் சார்.
அந்த நிகழ்வு அந்த நட்சத்திரம் எங்கே இருக்குது? ஆறாம் வீட்டில் விருச்சகத்தில் குரு சனி நட்சத்திரம் புதன் நட்சத்திரம் இருக்குல்ல, அந்த திசை நடக்கும்போது அவருக்கு அந்த ப்ராப்ளம் வரும்.
ஆமாம் சார்.
அந்த திசை நடக்காட்டி அவருக்கு அந்த ப்ராப்ளம் வராது.